அனைவருக்கும் வணக்கம். வாராகி அம்மன் தரிசனம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவு வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வந்துட்டு நான் அம்மனுக்கு செய்த அலங்காரம், அபிஷேகம் மற்றும் பூஜைக்கான வீடியோ தான் வந்துட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிக்க போகிறோம். நம்ம வந்துட்டு அதுக்கு பச்சை தண்ணி, குளிர்ந்த நீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை சுத்தமான தண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு அம்மனுக்கு அந்த பச்சை தண்ணீரால் அபிஷேகம் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பழைய மஞ்சள் குங்குமம்லாம் போகிற வரைக்கும் நம்ம வந்துட்டு அந்த குளிர்ந்த நீரால் அபிஷேகம் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் வந்துட்டு 5 பொருளால் தான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பொருள் வந்துட்டு மஞ்சள். மஞ்சள் வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணீரில் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நான் வந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு நெற்றியில் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சு ஊதுவத்தி, அதாவது தூப ஆராத்தி எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா கூட நெய் தீபம் வச்சு நீங்கள் ஆரத்தி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஊதுவத்தி வச்சு தான் ஆரத்தி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குளிர்ந்த நீரால் ஃபஸ்ட் நம்ம குளிர்ந்த நீர் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த குளிர்ந்த நீரால் நம்ம அதே மாதிரி இது பண்ணி எடுத்துக்கணும். மஞ்சள் வந்துட்டு சுத்தமாக அம்மன் மேலே இல்லாத மாதிரி பண்ணிக்கணும். அடுத்து நம்ம குங்கும அபிஷேகம், குங்குமத்தையும் அதே மாதிரி வந்துட்டு தண்ணீரால் கரைச்சிட்டு அம்மனுக்கு நெற்றியில் குங்குமம் மஞ்சள் வச்சு பூ வச்சு அதே மாதிரி ஆரத்தியும் காமிச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு நான் எடுத்திருக்கிற பொருள் அதே மாதிரி தண்ணீரால் அம்மனுக்கு குங்குமே அம்மன் மேலே இல்லாத மாதிரி சுத்தமாக வந்துட்டு நம்ம எவ்வளோ வேணாலும் தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நான் எடுத்திருக்கிற பொருள் வந்துட்டு பால். பால் வந்துட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு சுத்தமான பால், அதாவது எச்சில் படாத பால், நம்ம எடுத்து குடிச்சிடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாத பால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் அபிஷேகம் பண்ணிவிட்டு குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு பூ வச்சு தூப ஆரத்தி காமிச்சு நம்ம அதே மாதிரி அம்மன் மேலே கொஞ்சம் எங்கேயுமே பால் எல்லாம் ஒட்டாத மாதிரி நம்ம குளிர்ந்த நீரால் அபிஷேகம் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து அபிஷேகம் ஆகிட்டுருக்க பொருள் வந்துட்டு பார்த்திங்கன்னா தயிர். தயிரும் அதே மாதிரி ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணீர் விட்டு வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தால் கெட்டி கெட்டியாக விழும். அதனால் கொஞ்சம் தண்ணீர் கரைச்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கையிலேயே நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மனுக்கு இது பண்ணுங்கள். அம்மனுக்கு இதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு தூப ஆரத்தி காமிச்சு அம்மனுக்கு அதை பாருங்கள். அந்த தயிர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா அங்கங்கே அப்படியே கட்டி கட்டியாக நின்றுடும். அதை வந்து நம்ம பார்த்து இது பண்ணிக்கணும். நான் அடுத்து வந்துட்டு பஞ்சாமிரத அபிஷேகம் தான் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற பொருள் வந்து கொய்யா, மாதுளை, வாழைப்பழம், ஆப்பிள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேன். இதை வச்சு தான் வந்துட்டு நான் வந்துட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டேட்ஸ் என்ன பழம் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அபிஷேகம் முடிஞ்சிடுச்சு. அம்மனை அதே மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, மறிக்கொழுந்து இருக்குது இல்லைங்களா, அதனோட அந்த எசன்ஸ் அது வந்துட்டு நம்ம எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதை வந்துட்டு அம்மன் வந்துட்டு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்துட்டு நான் ஜவ்வாது போடுறேன். ஜவ்வாதுவும் அதே மாதிரி நல்லா வாசனை தரும். அதே மாதிரி வந்துட்டு நல்லா வாசனையோடு இருக்கும்போது வந்துட்டு நமக்கு மகாலட்சுமி தாயார் வந்துட்டு நமக்கு குடி வருவாங்க. அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கீழே இருந்துட்டு தான் அம்மனுக்கு வச்சுக்கிட்டு மேலே போவேன். நம்ம வாழ்க்கையும் நம்ம இருக்கிற இடத்துலேருந்து நம்ம மேல் நோக்கி போகிறதுக்கு போகும். அந்த மாதிரி அர்த்தத்தில் தான் வந்துட்டு கீழேருந்து தான் நம்ம பாதத்தில் இருந்து தான் வச்சுட்டு போகணும். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் அம்மனுக்கு செய்திருக்க அலங்காரம் தான் பார்க்க போகிறோம். காக்கடா மல்லிப்பூ வச்சு சாமந்தி ரோஸ் வச்சு தான் நான் இன்றைக்கி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி பஞ்சமின்றதுனால 5 முக விளக்கு ஏற்றிருக்கேன், நெய் விளக்கு. இது வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜையில் முன்னாள் நான் வந்துட்டு பண்ணல, 2 பட்டு வந்ததுனால நான் மறுநாள் பிரம்ம முகூர்த்த பூஜையில் தான் வந்துட்டு வளர்பிறை பஞ்சமி பூஜை பண்ணேன். அதனால் ஆல்ரெடி நான் பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றிருக்கேன். இதுதான் வந்துட்டு இந்த மாதிரி தான் நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி, பிரம்ம முகூர்த்த பூஜையும் வளர்பிறை பஞ்சமி பூஜையும் ஒன்றா சேர்த்து பண்ணியிருக்கேன். நான் வந்துட்டு சாமிக்கு நெய்வேத்தியமாக வந்துட்டு பாயாசம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் செவ்வாழை இருந்தது. அம்மனுக்கு உகந்தது, அதாவது சிகப்பு கலர் அம்மனுக்கு உகந்ததுங்கிறதுனால செவ்வாழை வச்சு நான் பூஜை பண்ணியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி பூஜை பண்ணுவீங்கங்கிறதையும் நம்ம கமெண்டில் தெரிவிங்க. Bye friends.